வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த காணொலியில் தமிழகத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியோடு தான் உங்களோடு நான் பேசலாம் என்று இருக்கின்றேன். நேற்று கூட ஒரு காணொலியை எடுத்து வைப்பதற்கான வேகம் கட்டினேன். அந்த ஆனால் சூழல் அதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை. ஸ்காட்லாந்தை மையப்படுத்திய செய்திகள் பல அரங்கேறி இருக்கிறது. அதாவது ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழர் பகுதியில் நடந்தது இன அழிப்புதான் என்பதை மையப்படுத்தி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதிரடி காட்டியிருக்கிறார்கள். இதை குறித்து நான் உங்களோடு பேசியிருப்பேன் என்று நான் நினைக்கின்றேன். தற்பொழுது சுவிஸ் நாட்டிலும் அதுபோன்ற ஒரு நகர்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. இது நமக்கு உண்மையிலே மகிழ்ச்சியான ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது ஸ்காட்லாண்டும் சுவிஸும் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு நகரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயம்தான். அதுபோல இன்னொரு அதிர்ச்சி தகவலும் இருக்கிறது. அது என்னவென்றால், இஸ்ரவேல் தமிழர்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய ஒரு பெரும் அதாவது பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு செய்தி. அது என்னவென்றால், வடக்கு கிழக்கு பகுதியில் சிங்களர்கள் குடியேறுகிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. குடியேறிவிட்டார்கள் என்பது மறுப்பதற்கு முடியாத ஒரு செய்தி. ஆனால் சிங்களர்கள் குடியேறுகின்ற பொழுது அதை எதிர்த்த தமிழர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்ட களத்தில் நின்ற நாம் செய்திகளை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் தற்பொழுது ஒரு சிங்கள எழுத்தாளர் ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். அவர் என்ன செய்தியை குறிப்பிடுகின்றார் என்றால், இலங்கையில் குறிப்பாக தமிழர் பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதியில் சிங்களர்கள் குடியேறுவதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்தது இஸ்ரேல் நாடுதான். இலங்கை ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் தமிழர்களை அழிக்க வேண்டுமென்றால் சிங்களர்களை அந்த வடக்கு கிழக்கு பகுதியில் குடியேற்றுங்கள், அப்பொழுது அவர்களுடைய தமிழர்களுடைய பெரும்பான்மை குறைக்கப்பட்டுவிடும், சிங்களர்களுடைய பெரும்பான்மை அங்கு அதிகமாகிவிடும். எனவே யாரும் கூட்டம் போட்டோ அல்லது கூடியோ அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய களங்கள் அமையாது என்கின்ற ஒரு செய்தியை இஸ்ரவேல் எடுத்து வைத்ததின் அடிப்படையில்தான் இலங்கை ஆட்சியாளர்கள் சிங்களர்களை வடக்கு கிழக்கு பகுதியில் குடியேற்றுவதற்கான களத்தை எடுத்தார்கள் என்பது இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி. அப்படி என்றால் இஸ்ரவேல் தமிழர்களை அழிப்பதற்காக மிக வேகம் கட்டியிருக்கிறது என்கின்ற விடயம் இங்கு பதிவாகிறது. இது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளில் மிக பிரதானமாக இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன.
ஒன்று ஸ்காட்லாண்டினுடைய செயல்பாடு, இன்னொன்று சுவிஸ் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள், மூன்றாவது இஸ்ரவேல் நமக்கு செய்த துரோகங்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் தமிழர் தாய் அதாவது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றத்தை மையப்படுத்திய சில செய்திகளை நாம் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு முன்பு நான் பேசிய சில காணொலிகளில் கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான நகர்வுகளில் மிக தெளிவடைந்திருக்கிறார்கள் என்பதையும், தான் அடுத்த பாய்ச்சலை எப்படி நடத்த இருக்கிறோம் என்பதை அவர் எடுத்து பயணிக்கக்கூடிய களத்தை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடியும் என்பதையும் குறிப்பிட்டிருந்தேன். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தன்னுடைய அரசியல் நடவடிக்கையில் மிக தீவிரமாக களம் இறங்கியிருக்கிறது என்பதைத்தான் பார்க்க முடிகின்றது. பரவலாக ஒரு செய்தி எல்லோராலும் சொல்லப்பட்டதுண்டு. அது ஒரு நடிகருடைய கட்சி, அவர் சினிமா மோகத்தில்தான் பெரும்பாலானவர்கள் அவரை தேடிச் செல்கிறார்கள். எனவே வாக்கு என்று வருகின்ற பொழுது மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா என்கின்ற விடயங்கள், கேள்விகள் என்கின்ற களத்தில்தான் பலர் பதிவு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இங்கு நாம் ஒன்றை பார்க்க வேண்டியது இருக்கிறது. தற்பொழுது விஜய் அவர்களுடைய நகர்வு எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு ஞானத்தை கொண்டதாக அது இருக்கிறது என்றுதான் பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். கரூர் தன்னுடைய கோட்டை என்பதை பறைசாற்றிக் கொள்வதில் மிக தெளிவாக இருந்தால் முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த முக்கிய பிரமுகர் ஒருவர், அதாவது முன்னாள் அமைச்சர் ஒருவர், அவர் தன்னை மீறி இந்த கரூருக்குள் யாரும் கால் பதிப்பதற்கான களங்கள் அமையாது என்பதை மிக தெளிவாகவே எடுத்து வைத்து அதற்கான செயல்பாடுகளை அவர் முடுக்கி விட்டிருக்கிறார் என்பது அறிய முடியும். ஆனால் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்லவில்லை. அதுபோல பலர் கடுமையான விமர்சனங்களை வைத்தார்கள். அந்த விமர்சனங்களுக்கு அவர் பதில் சொல்லவில்லை. முப்பது நாட்கள் மிகவும் மௌனமான ஒரு நிலையில் தன்னுடைய பயணத்தை எடுத்துக்கொண்டார். இது கடுமையான விமர்சனங்களை சந்தித்த பொழுதும் விஜய் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான ஒரு எதிர்ப்பு அரசியலும் அவர் கையில் எடுக்கவில்லை. மிகவும் மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்டார். நான் அரசியல்வாதி என்பதை விட நான் ஒரு மனிதன் என்பதைத்தான் உறுதிப்படுத்த விரும்புகிறேன் என்பதில் மிக தெளிவாக இருந்தார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசிவிட்டு அவர்கள் என்னை மன்னித்தால் அடுத்த அரசியல் நகர்வை நோக்கி நான் நகர்வேன் என்று விஜய் அவர்கள் தனக்கு நெருக்கமானவரிடம் குறிப்பிட்டிருந்ததாக செய்திகள் வருகின்றன. ஏறக்குறைய அதுபோல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அழைத்து விஜய் அவர்கள் சந்தித்து பேசினார்.
அப்படி பேசுகின்ற பொழுது விஜய் அவர்கள் மனதளவில் மிகவும் நொந்து போய் இருந்தார் என்கின்ற செய்திகள் பலராலும் எடுத்து வைக்கப்பட்டது. நாம் கூட அதனை மையப்படுத்திய செய்திகளை பதிவிட்டிருந்தோம். அப்படிப்பட்ட சூழலில் விஜய் அவர்களை பார்க்க வந்த அந்த பாதிப்புக்குள்ளான மக்கள் விஜய் அவர்களை பார்த்ததோடு அவர்கள் மனது நிறைந்து போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மனிதரை நாங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்ததே என்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது என்று அவர்கள் அமைதியாகி விட்டார்கள். கரூர் என்னுடைய கோட்டை என்று முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சரின் முகத்தில் விஜய் அவர்கள் சத்தமில்லாமல் கரியை அள்ளி பூசியிருக்கிறார் என்பதுதான் நிஜம். நமக்கு கிடைத்த செய்திகளின் சாராம்சத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது கரூர் பகுதியில் விஜய் அவர்களுக்கு அதிக செல்வாக்கு தற்பொழுது உருவாகி இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. பெரும்பாலான பெண்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவு என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்கின்ற கருத்தும் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஒரு அமைதியான களம், யாரிடமும் வாக்குவாதம் செய்யவில்லை, தான் வாய் திறந்து எந்த அறிக்கைகளுக்கும் பதில் சொல்லாமல் அமைதி காத்து மௌனத்தை கையில் வைத்துக்கொண்டு ஒரு மாபெரும் புரட்சியை செய்து இதுவரை கோட்டை என்று கட்டி வைத்து கொண்டிருந்தவர்களுடைய முகத்தில் ஓங்கி ஒரு குத்தை விட்டுவிட்டு விஜய் அவர்கள் இப்பொழுது கரூர் கோட்டையை தன் அன்பால் தன் பக்கம் திருப்பி இருக்கிறார் என்பதாகத்தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள் வருகின்றன. தமிழக அரசியல் களத்தில் அடுத்த முதலமைச்சர் யார் என்கின்ற கேள்வி பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தமட்டில் அடுத்த முதலமைச்சர் விஜய் என்கின்ற ஒரு வார்த்தை தான் முதன்மையாக வந்து நிற்கின்றது. நன்றியுடன் இன்பா.